மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். என்னென்ன புதுசு புதுசான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பரபரப்பான லைஃப்ல நம்மளால வந்து பாடிக்கு வந்து எக்ஸசைஸ் பண்றதுக்கோ இல்லை வந்து ப்ராப்பரா ஹெல்தியான ஃபுட் எடுக்கிறதுக்கோ வந்து நம்ம டைம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ரொம்பவே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருந்து எப்படி டாக்டருக்கு செலவு பண்ணாம நம்ம வந்து ஹெல்தியான முறையில வந்து நம்மளை பாத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால சாத்தியமாகும். இன்னைக்கு இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தராங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு 4 ஆசனாவை அப்படியே சேர்த்து வந்து ஒரு சின்ன சீக்வன்ஸ் மாதிரி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இடது காலை மடக்கிக்கலாம், வலது காலை மடக்கிக்கலாம். வஜ்ராசனால வந்து உட்காந்துருவோம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல்ல வந்து பண்ணக்கூடிய ஆசனா வந்து சதுரங்க ஆசனா இல்லைன்னா பிளாங்க் போஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறமேட்டு அஷ்டாங்க நமஸ்கார், அதுக்கப்புறம் புஜங்காசனம், அதுக்கப்புறம் பர்வதாசனா. இந்த 4 ஆசனாவும் சேர்ந்து வந்து ஒரே நேரத்தில் அப்படியே அடுத்து அடுத்து செஞ்சுட்டே வரப்போகிறோம். அப்படியே வந்து நிறைய ரவுண்ட்ஸ் வந்து அதே மாதிரி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போவோம். இப்போது இந்த சதுரங்களை மட்டும் கொஞ்சம் காலும் கையும் வந்து அலைன்மெண்ட் வந்து கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து பர்வதாசனா போயிட்டு அதுலேருந்து வந்து நம்ம வந்து சதுரங்காசனா போயிடலாம். இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு கை முன்னோக்கி நல்லா எடுத்து முட்டி போட்டு பர்வதாசனா வந்துருங்க. பர்வதாசனா வைக்கும் போது கால் குதி கால் வந்து கீழே இருக்கணும். இப்போ அப்படியே உங்க உடம்ப மட்டும் இப்படி முன்னோக்கி வந்து இப்படி தள்ளணும். தள்ளிட்டு நேராக பார்க்கலாம். இது சதுரங்காசனம். அதுக்கு அடுத்தது முட்டியை கீழே வச்சுட்டு அஷ்டாங்க நமஸ்கார். பின்பகுதி மட்டும் தூக்கி இருக்கணும். அடுத்தது அப்படியே உடம்பு இப்படி முன்னோக்கி போய் புஜங்காசனம், மறுபடியும் பர்வதாசனம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ள இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஒரு சுற்று. அதாவது பர்வதாசனா, சதுரங்காசனா, அஷ்டாங்க நமஸ்கார், புஜங்காசனம், அதுக்கப்புறம் மறுபடியும் பர்வதாசனா. எல்லாம் அஞ்சையும் சேர்த்து வந்து பண்ணக்கூடியது வந்து ஒரு ரவுண்ட். அப்படியே வந்து அடுத்த ரவுண்ட் அதே மாதிரி தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வரணும். ஒரு 5 முறை ஒரு 6 முறை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் வந்து நம்ம பண்ணிட்டே இருக்கலாம். இப்போ உங்க சொல்றதுக்காக நான் வந்து ஒரு சுற்று மட்டும் பண்ணிட்டு அப்படியே வந்து நிறுத்திட்டோம். இப்போ மறுபடியும் பண்ணலாம்.
Parvatasana, Chaturangasana, Ashtanga Namaskar, Bhujangasana, Parvatasana. மறுபடியும் அடுத்தது சதுரங்காசனா, அஷ்டாங்க நமஸ்கார், புஜங்காசனா, பர்வதாசனா. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இதுல இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வந்து வஜ்ராசனாலேருந்து கையை வந்து முன்னோக்கி நம்ம நீட்டி வச்சுட்றோம். வச்சுட்டு நம்ம வந்து பர்வதாசனாக்கு போவோம். அந்த வருதுல கை பொசிஷனையும் கால் பொசிஷனுமே வந்து நம்ம மாற்றக்கூடாது. நம்ம உடம்பு மட்டும் தான் அடுத்த அடுத்த ஆசனாக்கு வந்து நம்ம அப்படியே போயிட்டே வர மாதிரி இருக்கும். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் வந்து சில இது வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணும் போதே வந்து அதுலேயே வந்து வந்து அந்த 12 ஸ்டெப் பண்ணும் போதே வந்து இது வந்துடும். அது இல்லாமல் வந்து நம்ம இந்த மாதிரி தனியாகவுமே வந்து ஒரு 4 ஆசனம் 5 ஆசனம் மட்டும் அப்படியே நம்ம வந்து சேர்த்து பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட முழு உடம்புமே வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். நம்ம அடுத்த அடுத்த ஆசனா பண்ணும்போது வந்து நமக்கு ரொம்பவே வந்து சுலபமாக இருக்கும். இதில் வந்து பண்ணும்போது பர்வதாசனால பண்ணும்போது குதிக்கால் கீழே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட காஃப் மசில்ஸும் சரி, ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸும் சரி, அதாவது தொடைக்கு பின் பகுதியில் இருக்க ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸு, காஃப் மசில்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். அதுக்கப்புறமேட்டு அஷ்டாங்க நமஸ்காரில் வந்து நம்மளோட 8 அங்கங்கள் மட்டும் கீழே படும், பின்பகுதி மட்டும் மேலே தூக்கியிருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் புஜங்காசனா பண்ணும்போது நம்மளோட மார்பு கூடு நல்லா விரிவடைஞ்சிரும், முதுகு தண்டு வந்து நல்லாவே வந்து வளைஞ்சிரும். அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் பர்வதாசனாக்கு வரும்போது பார்த்திங்கன்னா உங்களோட முதுகு தண்டுக்கு எல்லாமே வந்து நல்லா தளர்வு அடைஞ்சிரும். இதனால நம்ம உடல் முழுக்குமே வந்து நல்ல ஆக்சிஜனும் சரி, நல்ல ரத்த ஓட்டமே வந்து நல்லாவே போகும். இந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஆசனாஸை வந்து முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். ஒவ்வொரு நாளும் இந்த English ல பேசலாம் செக்மெண்ட்ல இவர் புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பிகினர்ஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு இவர் சொல்லிக் கொடுக்க போற விஷயம் என்னங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன நினைவூட்டல் ரீகால் அப்படிங்கிறதோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரீகால் அப்படிங்கிறது எதுக்காக, இன்னைக்கான கிளாஸ் கிக் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு கண்டினியூஸாக சென்டென்சஸ் எழுத முடியும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் ரீகால். நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ், அதாவது டென்சஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். காலங்கள், அந்த காலங்கள் டென்சஸ்ல எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு? அரௌண்ட் 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு டென்ஸுமே என்ன பண்ணிட்டு இருக்கு, ஒவ்வொரு ரூலை நமக்கு ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த ஒவ்வொரு ரூலுக்கு தகுந்த மாதிரி நமக்கு என்ன இருக்கு, சென்டென்சஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நமக்கு அமையுது. நம்ம பேசுகிற மாதிரியான வார்த்தைகளும் நமக்கு ஈஸியாக கிடைக்குது இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அதுலேயுமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம என்ன பார்க்குறோம், பாசிட்டிவாக எப்படி பேசலாம், நெகட்டிவாக எப்படி பேசலாம், இல்லை கொஸ்டினரியா இன்ட்ராகேட்டிவாக எப்படி பேசலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த positive turn, negative turns, interrogative turns வரும்போது இந்த பாசிட்டிவ் கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி இருக்கிறத எப்படி ஃப்ரேம் பண்ணும் போதோ நீங்கள் எழுதுறது ஈஸியாக இருக்கும், அதையே நீங்கள் பேசினாலும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபைன். அப்போ நமக்கு ஒரு ரூல் கிடச்சிருச்சு, அந்த ரூலுக்கு சென்டென்ஸ் எழுதுறோம். ஸோ பட் ஆனால் இந்த சென்டென்ஸ் அமைக்கிறதுக்கு ரூல் மட்டும் இல்லாமல் அதில் ஒர்க் ஃபார்ம்ஸ், ஆக்ஷன், பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஆக்ஷன்ஸ் தான் என்ன பண்ணுவார், அது அவர் தான் என்ன பண்ணுவார், அந்த சென்டென்ஸையும் அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுவார். V1, V2, V3ன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் ஆகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ V3 action நமக்கு இப்போ இந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி அமைக்கிறோம் அப்படின்னும் போது அந்த சப்ஜெக்டை போய் யாரை குறிக்குதுங்கிறது இருக்கு. அப்போ ஒரு ரூல் இருக்குன்னா அந்த ரூலுக்கு என்ன ஆக்ஷன் வேணும், என்ன சப்ஜெக்ட் வேணும் அப்படிங்கிறத அமைச்சா அழகா அந்த சென்டென்ஸ் வந்து அமைஞ்சிரும் இல்லையா? அப்படி இருக்கும் போது இன்னைக்கான ரூல் என்ன, இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம், இன்னைக்கான சப்ஜெக்ட், அதை வச்சு எப்படி சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்க்கறது வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பார்க்குறோம், நெகட்டிவ். ஸோ நெகட்டிவ் வரும்போது நாட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ சென்டென்ஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி யாரை பார்த்துருவோம், வேர்ப் ஃபார்ம் மீட் பண்ணிட்டு போயிடலாம். V1, V2, V3. So அப்போ V1ங்கும் போது which is indicate present, V2ங்கும் போது which is indicate past, V3 வந்து which is indicate past participle. So present, past, past participle. So என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கணும் அப்படின்னா வின் அப்படிங்கிறது. ஸோ வின்னாலே சம்திங் ஏதோ ஒரு டு அச்சீவ் இல்லையா, விஷயத்தை வெற்றி பெற்றிருக்கீங்க. ஸோ அதுதான் வின் அப்படிங்கிறது. ஸோ ஒன் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா இந்த இடத்துல V2 and V3 ரெண்டுமே என்ன சொல்றாங்கன்னா ஒன் அப்படிங்கிறது தான்.
ஒன் அப்படிங்கும் போது வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது தான். ஸோ வின் ஒன் ஒன் அப்படிங்கிறது தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல ஒன் அப்படிங்கிறது ஏன் சொல்றேன்னா, ஓ சொல்லக்கூடாது sound. The pronunciation of sound, அதாவது டபிள்யூ யூஸ் பண்றதால டபிள்யூவோட சவுண்ட் தான் நமக்கு வரணும், ஓவோட சவுண்ட் நமக்கு வரக்கூடாது. ஸோ அப்போ வின் வெற்றி, ஒன் ஒன் அப்படிங்கும் போது வெற்றி பெற்றார் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா பெற்றாருங்கிறதுக்கான இங்க வார்த்தை இல்லையேன்னு கேட்டிங்கன்னா, அந்த formation of V2 and V3 பாஸ்ட்டும் past participle சொல்லும் போது பெற்றாருங்கிறது உங்களுக்கு சேர்ந்து வந்துடும். ஸோ அதுதான் நமக்கு வெற்றி அண்ட் வெற்றி பெற்றார். ஸோ இதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா எப்படி சென்டென்ஸ்ல கொண்டு வரலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி subjects I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ரூல் எழுத போறோம். ஃபியூச்சர் பர்ஃபெக்டோட ரூல் யாரும் சேர்ந்து ஆடாவாங்க, நெகட்டிவும் சேர்ந்து வருவாங்க. ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட் is ready. இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் ரூல் வரும்போது will R shall. Negative வரும்போது யார் சேரணும், not plus. அதுக்கப்புறம் பர்ஃபெக்ட் சொல்றோம் இல்லையா, பர்ஃபெக்ட் சொல்றதால have, then plus V3. V3 which is indicate past participle. So அப்போ will or shall, negative வந்து நாட் வந்துச்சு, பர்ஃபெக்ட் வந்து ஹேவ் வந்துருச்சு. அப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். என்ன பண்றேன்னா she subject வந்து ஷீன்னு எடுக்கிறேன். Will not, she will not என்ன பண்றோம், have. So she will not have என்ன பண்ணியிருக்காங்க, தேர்ட் ஃபார்ம் இல்லையா, won. She will not have won அப்படிங்கும் போது என்ன சொல்றாங்க, அவள் வெற்றி பெற்றிருக்க மாட்டாள் அப்படின்றது முடிஞ்சிச்சு. She will not have won அப்படிங்கும் போது ஷீங்கிறது அவள், வெற்றி பெற்றிருக்க மாட்டாளுங்கிறது வெற்றிங்கிறது இந்த ஒன் குறிக்கும், மாட்டாள் அப்படிங்கிறது will not have குறிச்சிருச்சு. இப்போ அவள் வெற்றி பெற்றிருக்க மாட்டாள் எதை அப்படின்னும் போது நீங்க அந்த இடத்துல நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லிக்கலாம். So she will not have won the match. So அவ போட்டியில் என்ன பண்ணிருக்க மாட்டா, வெற்றி பெற்றிருக்க மாட்டாள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அவள் the match அப்படிங்கிறது செகண்ட், அவள் போட்டியில் will not have won அப்படிங்கும் போது வெற்றி பெற்றிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது தான். ஸோ வெற்றி பெற்றிருக்க மாட்டாள்னும் போது இந்த will not have ஒன்னுங்கிறது தான் அந்த வெற்றி பெற்றிருக்க மாட்டாள் அப்படிங்கிறது வரும். ஸோ இதே நீங்க வந்து இதை எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்க இதோட கூட ஸ்டாப் பண்ணலாம். உங்களோட சென்டென்ஸ் தான் இதை நீங்க இன்னும் டெவலப் பண்றீங்கன்னா நீங்க சென்டென்ஸை டெவலப் பண்ணிட்டு போகலாம். அதே போல இந்த வில் நாட்ங்கிறத நீங்க இன்னொரு விதமாகவும் சொல்லலாம்.
Won't அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லலாம். So she won't have won the match அப்படிங்கிறதையும் சொல்லலாம். She won't have won the மேட்ச்ங்கிறதும் ஒன்று தான். She will not have won the match அப்படிங்கிறதும் ஒன்று தான். Will not அப்படிங்கிறது தான் ஷார்ட் ஃபார்மில் won't அப்படின்றது நம்ம சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி ஷல் not சொல்லிக்கலாம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நாட் வரது எல்லாத்துலேயுமே நீங்கள் ஷார்ட் ஃபார்ம் தான் நம்ம இன்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. நாட் அப்படிங்கிறத ஷார்ட் ஃபார்மில் இன்ட் அப்படின்னு சொல்லாங்க. So shall not, haven't, they hadn't அந்த மாதிரி சொல்லக்கூடியது இந்த இன்ட் அப்படிங்கிறது கூட ஆட் அப் ஆகிடும். ஸோ அப்படின்னும் போது நீங்கள் she will not ஹேவ்ன்ற கூட நீங்கள் சொல்லிக்கலாம், அது அழகாக இருக்கும். இல்லை நீங்கள் won't அப்படிங்கிறத ஷார்ட் ஃபார்மில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். That is depends on you. So ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான மெத்தட் தான். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சுட்டு ஒரு 5 to 10 sentences நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள். ஹோப் இது கிளியராக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஹோம்ஒர்க் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் அப்படிங்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் புதுசு புதுசா இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படிங்கறது பார்க்கலாம் வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். இப்போ நம்ம எல்லாருமே சோடான்ற ஒரு விஷயத்த ரொம்ப விரும்பி குடிக்கிறோம் இல்லையா? ஆனா அந்த சோடாவே ஒரு ஆக்சிடென்ட்லாம் கண்டுபிடிச்ச விஷயம் தான் சொல்றாங்க. அதாவது ஒரு சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சாக் பீஸ் என்ன இருக்குன்னா டப்புன்னு ஆசிட்ல விழுந்திருக்கு. அண்ட் அதுக்கப்புறமா அந்த ஆசிட்ல இருந்து நேராக தண்ணிக்குள்ள விழுந்திருக்கு. அப்போ ஃபுல்லாக பபுள் பபுளாக போகிறத பார்த்துருக்காங்க. ஆஹா நல்லா இருக்கேப்பா இது அப்படின்னு சொல்லி அது எடபிளா அப்படின்னு பார்த்துருக்காங்க. நம்ம சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதா அப்படின்றதையும் பார்த்துருக்காங்க. அந்த ரிசர்ச்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா மட்டுமே தான் குடிக்கிறதுக்காக சோடா அப்படின்ற ஒரு விஷயமே வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இப்போ அதோடைய பரிணாம வளர்ச்சியில் நம்ம நிறைய கூல்ட்ரிங்க்ஸாக குடிச்சிட்டு இருக்கோம். முன்னாடி வெறும் சோடாவாக மட்டுமே வெறும் ட்ரிங்க் மட்டும் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அது அப்படியே இன்வென்ஷன் இன்வென்ஷன் சொல்லி புதுசு புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறேன்னு அழகாக நம்ம இப்போ குடிக்கக்கூடிய கூல் ட்ரிங்க்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் இப்போ யாராவது பெருசாக அந்த கூல் ட்ரிங்க்ஸை ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இருந்தாலும் அந்த சோடா அப்படின்றதுக்கு பிகினிங் ஸ்டேஜே இந்த சாக்கில் நடந்த ஒரு ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு கம்பெனிக்கு நீங்கள் இப்போ கால் பண்ணீங்கன்னா உடனே கஸ்டமர் கேரில் 1 அழுத்தவும் 2 அழுத்தவும் 9 அழுத்தவும் அப்படின்னு ஒவ்வொன்றும் அழுத்த வச்சு நம்மளை காண்டேற்றும். அதே மாதிரி முன்னாடிலாம் எப்படி அந்த கஸ்டமர் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்க? ஏன்னா எல்லாருக்குமே அந்த கால்ன்றது இருந்துச்சு. டெலிஃபோன் இருக்கிற வீட்டில் டெலிஃபோன் கால் பண்ணி உடனே சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய பிராண்டிங்காக பண்ணாங்க. இதே மாதிரி ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி, அதாவது ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பிராண்டுக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை சொல்கிறாங்க. ஸோ இப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம கால் பண்ணால் கனெக்ட் ஆகுதுல, இதுக்கு ஒரு ரீசனே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா முன்னாடி எல்லாமே மேனுவல் காலாக தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் கால் பண்ணி பேசுவாங்க. அந்த டைமில் உங்களுக்கு என்னென்ன குவாரிஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி முடிப்பாங்கல்ல.
ஆனால் இப்போது எப்படி ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக். நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை மெசேஜ் கூட பண்ணி உங்களுக்கு சர்வீஸை புக் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த டைமில் அதே மாதிரி ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டான கம்பெனி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னும் சொல்லி அவங்களுக்கு ஆட்கள் இருந்தாலும் நம்ம இப்போ கால் பண்ணோம் அப்படின்னா அது டேரெக்டாக அங்கே போய் போகாது, ஒரு கனெக்ட் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ நம்ம எல்லாருமே யூஸ்வலாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்ல இந்த ஜேடி மாதிரிலாம் ஒரு கனெக்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. அதனால அந்த கனெக்ஷனில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வர குவைரிஸ், அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டான பிராண்டுக்கு வர குவைரிஸ்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த பிராண்டோட காம்படிட்டரோட ஒய்ஃபை போய் உட்காந்துடுறாங்க. அதனால வர கிளைண்ட்ஸ் எல்லாம் இவங்களே எடுக்கிறாங்களே தவிர்த்து இவங்க எடுத்து எடுத்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துருவாங்க. ஆனால் அது அந்த பிராண்டுக்கு போகவே போகாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த பிராண்டோட ஓனரு எப்படா இது நடக்கும் அப்படின்னு சொல்லி செம்ம காண்டாய ஒரு விஷயத்த பண்ணாங்க. என்னன்னா, எந்த கஸ்டமர் கால் பண்ணாலும் டைரக்டா அவங்களுக்கு கால் கனெக்ட் ஆகிற மாதிரி 1 அமுக்குங்க, 9 அமுக்குங்க, 8 அமுக்குங்க பேசலாம் அப்படின்ற மாதிரியான ஃபுல் மேனுவலையும் ரெடி பண்ணாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் இந்த கஸ்டமர் கேர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. உலகமே இப்போ ஸ்தம்பித்து போயிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி அது 1500 அடி ஆழத்துல அந்த கடல் வாழ் உயிரினம் எப்படி கொண்டு வந்து அந்த பீச்சில் விழுவும் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா மெக்சிகோவில் இருக்கக்கூடிய ஒரு பீச்சில் ஆரா ஃபிஷ் அப்படின்ற ஒரு ஃபிஷ்ஷு சர்றன்னு வந்து கரை ஒதுங்கி அப்படியே இறந்துருச்சு. இது ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா முதல்ல இதோடைய ஹிஸ்ட்ரிலாம் பார்க்குறாங்க. அப்போ இது டெஃபினட்டா 1500 அடிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான். ஆனால் தண்ணியிலிருந்து இது இவ்வளோ தூரம் நீச்சல் அடிச்சுட்டு வந்து கரை ஒதுங்கி இறக்கிறதுக்கான காரணம் என்னன்னா இது ஒரு அலர்ட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா 2001 அது இல்லாமல் இன்னும் பல பல வருஷங்கள்ல இந்த மாதிரியான இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனால் ஒவ்வொரு தடவை ஆரா ஃபிஷ் வந்து விழுந்ததுக்கு அப்புறமாவும் பெரிய பெரிய டிசாஸ்டரை இந்த உலகம் ஃபேஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த ஆரா ஃபிஷ், அதாவது ஈல் ஷேப்ல இருக்கும் நீட்டமா, அது வந்து விழுந்த உடனே எல்லாரும் ஃபர்ஸ்ட் வித்தியாசமான ஒரு ஃபிஷ் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் ரிசர்ச்சர்ஸ் எல்லாம் இதை பார்த்ததுக்கு அப்புறமா இது எப்படி இங்கே வந்துச்சுன்றதே பெரிய ஷாக்காக போச்சு. ஸோ மெக்சிகோவில் இது பெரிய நியூஸ் ஆகுச்சு. ஆனால் இதை தாண்டி உலகம் முழுக்க என்ன டேஞ்சர் அடுத்து வரப்போகுதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க. ஏன்னா கடலில் ஓரளவுக்கு நம்ம எல்லாருமே கனெக்ட் ஆகி தானே இருக்கோம். அங்கே பிரச்சனை அப்படின்னா அப்போது உலகம் எல்லாத்துக்கும் பிரச்சனை தானே, அதனால அது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு தான் இப்போ பிரச்சனையாகவே ஓடிட்டு இருக்கு. பையன் பிடிச்சிட்டான்ப்பா அப்படின்ற மாதிரி இப்போ மைக்ரோபாட்ஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த மைக்ரோபாட்ஸோடைய வேலையை என்னன்னா, நம்ம நார்மலாக ஒரு மெட்டலை பிரிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆனால் அதை இதுக்கு அசைன் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்க, கட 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 கடன்னு போய் எல்லாத்தையும் பிரித்து தனியாக வச்சிரும். அதே மாதிரி என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மெட்டல் அதே மாதிரியான ஷேப்பில் கொண்டு வந்து சேர்த்துரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு பல வருஷமாக போராடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படிதான், இவ்வளோதான் இவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி சைஸே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப குட்டியான மைக்ரோபாட்ஸை இப்போ உருவாக்கியாச்சு. இதோட வேலைகளே பார்த்தீங்கன்னா எறும்பை இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மைக்ரோபாட்ஸை உருவாக்குனாங்க. இப்போ எறும்பெல்லாம் கூட்டமாக இருந்தால் என்ன பண்ணும், ஏதோ ஒன்று பெருசாக இருக்குது அப்படின்னா அது ஆள் ஆளுக்கு கஷ்டப்பட்டு அதை பிச்சு கொண்டு வந்துடும். அதே மாதிரி ஒன்று சேர்த்து கொண்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சிரும். இந்த விஷயத்தை அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி தான் ரோபோட்ஸை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதுதான் இந்த மைக்ரோபாட்ஸ். ஸோ இந்த மைக்ரோபாட்ஸோடைய வேலை வெறும் இந்த மெட்டலை பிரிக்கிறது, ஒட்டுறது, தூக்குறது அப்படி இல்லாமல் இது எந்த அளவுக்கு மனிதர்களுடைய ஹெல்த்துக்கும் உதவி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அதில் இந்த ஆர்டரிஸ்லலாம் இருக்கக்கூடிய பிளாக்ஸ் இருக்குல்ல, அந்த பிளாக்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆஹா சூப்பர் ஆச்சே அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அந்த ஆர்டரிஸில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்ஸ் எல்லாத்தையுமே இது ஈஸியாக கிளியர் பண்ணி திரும்ப வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்ப துல்லியமாக அதை உருவாக்கியிருக்காங்க.
இதுக்கப்புறமா ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மைக்ரோபாக்ஸ் இன்னும் அதுக்காகலாம் வேலை செய்யலை. பட் அது வந்து ஓரளவுக்கு எக்ஸாம்பிளாக கொடுத்தாங்க. அந்த எக்ஸாம்பிளே எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்க. நிஜமாவே இதை வந்து டெஸ்ட் பண்ணும்போது இன்கேஸ் சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மனிதர்களுடைய பரிணாம வளர்ச்சி அடிச்சுக்கவே முடியாதுன்ற அளவுக்கு இது ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக இருக்கும். காய்கறியை வெட்டுறதுக்காக என்ன பயன்படுத்துவோம்? கத்தி. அது பேச வரல. பட் அதுக்கு கீழே என்ன பேஸாக யூஸ் பண்ணுவோம் அப்படின்ற ஒன்று இருக்குல்ல, சாப்பிங் போர்டு. பொதுவாகவே இந்த சாப்பிங் போர்டுனா நிறைய பேர் பிளாஸ்டிக்ஸில் தான் வாங்குவாங்க. ஏன்னா அது பார்க்க ரொம்ப கிளாஸாக இருக்கும். அப்படியே மாட்டினாலும் கிச்சன் ரொம்ப எலகெண்ட்டாக தெரியுற மாதிரி இருக்கும். ஆனால் அப்படி அழகுக்குன்னு மட்டும் பார்க்காம அதில் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கட் பண்ணுறோம் இல்லையா, சக் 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 சக்குன்னு. அப்போ கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுலேயே லைட்டாக லைட்டாக கீறல் விழுகும், கத்தியோட ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும். அப்படி அங்கே ஸ்க்ராச்சஸ் விழுகுதுன்னா அதோடைய பார்ட்டிகல்ஸ்லாம் எங்கே போகும்? டேரெக்டாக நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும். நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பிளாஸ்டிக்கை நாம சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்றது தான் கொடுமையான ஒரு விஷயம். சரி ஓகே, இது வேணாம்ப்பா, வேறு எதில் தான் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டால் ஸ்டீல் வச்சா துரு பிடிச்சி போயிடுது. ரொம்ப ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வாங்கினா ஓகே, பட் அந்த நார்மலாக கடையில் போய் வாங்கினா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு அது வந்து இரிட்டேட்டாகவே இருக்கும் அந்த சவுண்டு. சரி அது கூட விடுங்க. நாங்கள் தான் உடன் சாப்பிங் போர்டு யூஸ் பண்ணுறோம், இதில் என்ன பிரச்சனை வரப்போகுது? உடன் சாப்பிங் போர்டில் உங்களுக்கு அந்த தூள்கள்லாம் உள்ளே போகிற மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. போனாலும் உங்களுக்கு பெருசாக எதுவும் பண்ணாது. அதில் இருக்கக்கூடிய டை கெமிக்கல் வேணால் உங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லாக இருக்கலாம், மீதி எல்லாமே அந்த உட் உங்களுக்கு ஹார்ம்லெஸ் தான். இருந்தாலும் அதை நம்ம சாப்பிட முடியாது. ஆனால் அது போகாத மாதிரி தான் ரெடியும் பண்ணியிருப்பாங்க. அதை தாண்டி ஒரு விஷயம் நடக்கும். என்னன்னா நம்ம கட் பண்ணதுக்கப்புறமா க்ளீனாக ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணவே மாட்டோம். சும்மா அப்படியே தொடச்சி வச்சுறது, இல்லை சும்மா அப்படியே கழுவி வச்சுறது, இந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா? அதனால் மேபி அதில் ஃபங்கல் க்ரோத் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கேஸ் ஃபங்கல் க்ரோத் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த உடன் சாப்பிங் போர்டாக இருந்தாலும் அதை அடிக்கடி ஹாட் வாட்டரில் கழுவியாகணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு இந்த ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இன்ஃபர்மேட்டிவா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.